Hi students, welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம். ஸோ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ அசல் வினாத்தாள் 2022 2023ஓட அசல் வினாத்தாள் சார்பு ஆய்வாளர், அதாவது சப் இன்ஸ்பெக்டர் அந்த தேர்வு நடந்த 2022-23க்கான அசல் வினாத்தாள் வந்து அனலைஸ் பண்ணிகிட்டே இருப்போம். நான் இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வரலாறு அசல் வினாத்தாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புவியியல். இதுக்கு முன்னாடி நம்ம அகாடமிலேருந்து இன்னொரு சார் வந்து உங்களுக்கு சயின்ஸ் எல்லா வீடியோவுமே போட்டிருப்பாங்க. சயின்ஸ், இயற்பியல், வேதியியல் அந்த வீடியோலாம் போட்டாங்க. ஸோ அடுத்து உயிரியல் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வரும். சரியா? இப்போ என்னோட வீடியோ வரலாறுக்கு அப்புறம் புவியியலுக்கான கொஸ்டின் இன்றைக்கி நம்ம அனலைஸ் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். விண்வெளியிலிருந்து விழும் விண்கற்களில் நம்மை பாதுகாக்கும் அடுக்கு எது? அப்போ விண்வெளியிலிருந்து விண்கற்கள்லாம் விழுகும் போது அந்த அடுக்கில் வரும்போது என்ன ஆகும்னா உராய்ஞ்சு அங்கே அந்த விண்கற்கள்லாம் எரிஞ்சு பூமி கீழே, அதாவது நமக்கு தரைப்பரப்புக்கு வராது. ஸோ எந்த அடுக்கில் வந்து அது நம்மை பாதுகாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையடுக்கு, அதாவது மீசோஸ்பியர்னு சொல்லுவோம். சரிங்களா? மீசோஸ்பியர், வெப்ப அடுக்குனா தெர்மோஸ்பியர், வெளி அடுக்குனா எக்ஸோஸ்பியர்லாம் சொல்லுவோம். இந்த இடையடுக்கான மீசோஸ்பியர் தான் என்ன ஆகும்னா உள்ளே வரும்போது அங்கே ஏற்படக்கூடிய உராய்வுனால எரிஞ்சிட்டே வரும். இந்த இடையடுக்குல அங்கே மொத்தமாகவே அது பேர்ன் ஆகி முடிஞ்சிடும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவில் மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் வயல் எது? சரியா? பெட்ரோலிய எண்ணெய் வயல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டு பகுதிகளில் இருக்குது. மேற்கு கடற்கரை பகுதி, கிழக்கு கடற்கரை பகுதியில் பார்த்தீங்கன்னா நமக்கு பாம்பேல வரும். அதே சமயம் குஜராத், அதாவது மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்களில் அதிகமான எண்ணெய் வயல் இது மேற்கு கடற்கரை பகுதி. சரி, கிழக்கு கடற்கரை பகுதி பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ என்னென்ன அதிகமான வயல்னு பார்க்குறோம்? அங்கிலேஸ்வர், ஆலியாபேட், மும்பை ஹை, குஜராத் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேற்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய எண்ணெய் வயல். அதில் மிகப்பெரிய எண்ணெய் வயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை ஹை தான் மிகப்பெரிய எண்ணெய் வயல். சரி, ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் கடற்கரை எண்ணெய் வயல் ரெண்டாவது மிகப்பெரியது. ஸோ மிகப்பெரிய எண்ணெய் வயல் கேட்டிங்கன்னா மும்பை ஹை தான். சரியா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பழமையான எண்ணெய் வயல் கேட்டாங்கன்னா அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய திக்பாய் எண்ணெய் வயல் தான் மிக பழமையான எண்ணெய் வயல். சரிங்களா? அப்போ பழமையான எண்ணெய் வயல் கேட்டாங்கன்னா திக்பாய் சொல்லணும். மிகப்பெரிய எண்ணெய் வயல் கேட்டாங்கன்னா மும்பை ஹை சொல்லலாம். ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மறைநீர் என்றால் என்ன? அது என்ன மறைநீர் அப்படின்னா அது மறைந்திருக்கும் நீர், அப்படிதானே? மறைநீர்னா அதுதான். சரி பாருங்க, மேகங்களில் மறைந்திருக்கும் நீர்னா அது கிடையாது. பூமிக்கு அடியில் இருக்கும் நீர்னா அதுவும் கிடையாது. மறைநீர் இணைய வழியாக பெற முடியும்னா அதுவும் கிடையாது. ஸோ மறைநீர் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் அல்லது தொழிற்சாலை உற்பத்தியின் போது நுகரப்படும் நீர் தான் மறைநீர். சரிங்களா? அப்போ அங்கே நுகரப்படும் நீர் தான் மறைநீர் என்பது அதற்கான சரியான எக்ஸ்பிளனேஷன்.
ரைட், இங்கே பாருங்க, மக்மோகன் கோடு என்று அழைக்கப்படும் எல்லை கோடு எந்த இரு நாடுகளுக்கு இடையேயானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த எல்லை கோடு தான் மக்மோகன் எல்லை கோடு. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராட்கிளிஃப் எல்லை கோடு. சரிங்களா? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய எல்லை கோடு வந்து ராட்கிளிஃப் எல்லை கோடு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இருக்கக்கூடியது மக்மோகன் எல்லை கோடு. ரைட், அடுத்து பாருங்க, ஜெய்சால்மர் காற்று பூங்கா. ஜெய்சால்மர் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்சால்மர் காற்று பூங்கா எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரி, அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இது நமக்கு ஒரு மேப்பாவே ஜியாகிரபி புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. சரிங்களா? அந்த மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த சரணாலயங்கள், பறவை சரணாலயம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ மேப்பெல்லாம் சரியாக பாருங்கள். மேப்லேயே இந்த வருஷம் 2-3 கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. சரியா? மேப்பு, அட்டவணை இந்த மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணி பார்த்துருங்க. ஸோ இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ரைட், எந்தெந்த மாநிலத்தில் எந்த மாதிரியான பயிர்கள் அதிகமாக விளையுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ கர்நாடகாவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் காஃபி எங்கே அப்படின்னா கூர்க் மாவட்டத்தில் தான் அதிகமாக விளையும். குடகு மாவட்டம் கூட சொல்லுவோம். கர்நாடகாவில் எஸ்பெஷலி எங்கன்னா கூர்க் மாவட்டத்தில் தான் காஃபி விளையும். ஸோ இதான் ஆப்ஷன். அஸ்ஸாம்னா நமக்கு தெரியும், அஸ்ஸாம் தேயிலை. சரிங்களா? கேரளாவில் ரப்பர் அதிகமாக விளையும். குஜராத்தில் எண்ணெய் வித்துக்கள் அதிகமாக விளையும். ஸோ அப்போ மேட்ச் பண்ணுங்க பாருங்க, கர்நாடகாவுக்கு காஃபி 1 டி எங்கன்னா ஏ மட்டும் தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். தவறான இணையை கண்டறிக. சரி, இதை பாருங்க, வனவிலங்கு சரணாலயம், பறவை சரணாலயம் தான் கொடுத்துருக்காங்க. எந்த மாவட்டத்தில் இருக்குது, அது தவறான இணை என்னன்னு பார்ப்போம். வேடந்தாங்கல். சரிங்களா? வேடந்தாங்கல் நம்ம முன்னாடி காஞ்சிபுரம்னு படிச்சிருப்போம். இப்போ காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு மாவட்டமாக பிரிச்சுட்டாங்க. ஸோ இது சரியான இணை தான். சரி, கோடியக்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரமா அப்படின்னு கேட்டால் விழுப்புரம் கிடையாது, இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? முதுமலை நீலகிரிங்கிறது இது சரியான ஆப்ஷன். முண்டந்துறை திருநெல்வேலிங்கிறது சரியான ஆப்ஷன். அப்போ தவறான இணை எது? ஆப்ஷன் பிங்கிறது தான் சரியான ஆன்சர். ரைட், அடுத்து பாருங்க, கரூர் தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என அழைக்கப்படுகிறது. ஆமாவா? ஆமா, கரூர் தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறது வாக்கியம் 1 சரிதான். ரெண்டாவது வாக்கியம் பாருங்க, நாட்டின் மென்பொருள் ஏற்றுமதியில் கர்நாடகாவுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இரண்டாவது பெரிய ஏற்றுமதி செய்யும் மாநிலமாக உள்ளது. புக்கில் அப்படியே லைனில் இருக்கும், நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஆப்ஷன் 1 2 ரெண்டுமே சரிங்கிறது தான் ஆன்சர்.
சரி, அடுத்து பாருங்க, வெப்ப குறைவு விகிதம் என்றால் என்ன? சரி, வெப்ப குறைவு விகிதம் என்றால் ஒவ்வொரு 1000 மீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டர் உயரம் அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறையும். அதனால தான் மலை பிரதேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 1000 மீட்டர் 2000 மீட்டர் உயரத்தில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட சராசரியாக 10லேருந்து 12 டிகிரி செல்சியஸ் வெப்பம் குறைவாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு 1000 மீட்டருக்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் குறைவாக இருக்கும். சென்னையில் பார்த்தீங்கன்னா 35 டிகிரி செல்சியஸ் இருந்துச்சு அப்படின்னா ஊட்டி கொடைக்கானல்லாம் உங்களுக்கு ஆவரேஜாக 20லேருந்து 23 தான். ஸோ அதான் என்னென்னா ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும் அப்படின்னா டெம்பரேச்சர் நமக்கு குறையும். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. அடுத்து பாருங்க, வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுகள் ஜெட் காற்றுகள் என்கிறோம். இதுவும் புக்கில் அப்படியே லைனாக தான் இருக்கு. இந்த கூற்றும் சரிதான். ஆப்ஷன் 1 மற்றும் 2 சரி. சரி வாங்க. அடுத்து பாருங்க, பிளாட்டினம் உற்பத்தியில் உலகிலேயே மிகப்பெரிய நாடு எது? சில பிளாட்டினம் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம எதை சொல்லணும்? தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறது தான் அதிகமான உற்பத்தி செய்யும் நாடு. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின், புவியில் டேஷ் துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுகின்றன. அப்போ புவியில எங்கே துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலோட்டில் தான் அவங்க துளையிடுவாங்க. சரியா? மேலோட்டுக்கு அப்புறம் தான் நமக்கு என்ன இருக்கும்? கவசம் இருக்கும், அதுக்கப்புறம் கருவம்லாம் இருக்கும். ஸோ அப்போ மேலோட்டில் தான் நமக்கு புவியில துளையிடுவாங்க. சரி, அப்போது மேலோடு என்பதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, 2011 கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது? அப்போ எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் தான் நமக்கு பாலின விகிதம் அதிகமாக இருக்கிறது. சரியா? ரைட். மனாஸ் உயிர்கோள காப்பகம் எங்கே அமைந்துள்ளது? இப்போ தான் நம்ம சொன்னோம் மேப்பில் கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அதே மேப்பில் தான் பாருங்க, மனாஸ் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ அந்த மேப்பில் நமக்கு முன்னெல்லாம் பழைய புக்கில் அட்டவணையில் கொடுத்துருப்பாங்க, இப்போ அட்டவணை எடுத்தாச்சு. ஸோ மேப்பில் பார்த்தே தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மேப்லாம் தயவுசெய்து ஒமிட் பண்ணிடுறாங்க. மேப்பில் எங்கெங்கே எந்தெந்த மாவட்ட மாநிலங்களில் எந்தெந்த சரணாலயங்கள் இருக்குன்றதையும் கண்டிப்பாக பார்த்து வச்சுங்க. அதுலேருந்து எப்படியும் உங்களுக்கு 1லேருந்து 2 கொஸ்டின் கேட்குறாங்க. சரி, அடுத்து பாருங்க, எந்த நாடு 2022 உலகக்கோப்பையை நடத்தவுள்ளது? ஆக்சுவலாக நம்ம இப்போ 2023 எண்டிங்கில் வந்தாச்சு. 2022ல் இது 2022 கொஸ்டின் இல்லையா? ஸோ நமக்கு ஆன்சர் நல்லாவே தெரியும், ஃபிஃபா. சரி, இப்போது ஃபிஃபா உலகக்கோப்பைனா என்ன விளையாட்டுக்காக இது நடத்தப்பட்டது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அப்போ கத்தாருங்கிறது தான் சரியான ஆன்சர்.
இவற்றில் எது தவறாக பொருந்தியுள்ளது? சரி, தீப்பாறை அப்படின்னா என்னது? எரிமலை வெடிப்புனால வந்து செட்டான பாறை தான் தீப்பாறைன்னு சொல்லுவோம். ஊடுருவிய தீப்பாறை, உருமாறிய படிவு பாறை, படியது உருமாறிய பாறை. இதுலலாம் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஊடுருவிய தீப்பாறை சில் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அந்த புக்கு கரெக்டாக படிங்க. சரி, சதுப்பு நில காடுகள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நம்ம புக்கில் இருக்கு இல்லையா, புக் பேக் கொஸ்டின்லேயே இருக்கும். சதுப்பு நில காடுகள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளன அப்படின்னா கடலூர் அப்படின்றதான் சரியான ஆன்சர். கடலூர்லேயும் ஸ்பெசிஃபிக்காக எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிச்சாவரம். சரிங்களா? கடலூர்லேயும் ஸ்பெசிஃபிக்காக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பிச்சாவரம்ல தான் நமக்கு சதுப்பு நில காடுகள் இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு எது? பிச்சாவரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு பிச்சாவரத்தில் இருக்கக்கூடிய காடு தான். சரிங்களா? சதுப்பு நில காடு. ஸோ அது படித்தா மட்டும் பத்தாது, அதில் அதுக்கான சிறப்பு என்னன்றதையும் இதே பாக்ஸ் கொஸ்டின் பாக்ஸில் அதுவும் இருக்குது. ஸோ இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு எதுன்னு கேட்டாலுமே நம்ம என்ன சொல்லணும்? கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பிச்சாவரம் சொல்லணும். சரி, ரைட். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொண்டுள்ளது அப்படின்னு பாருங்க. குறுகிய நில எல்லை எது பாருங்க. சரி, இங்க பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான நில எல்லை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் தான் நமக்கு அதிகமான நில எல்லை இருக்கும். சரி, அதிகமான நில எல்லைன்னா பங்களாதேஷ். ஸோ பாகிஸ்தான் கூட நமக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நேபாள் பார்த்தா இங்கே இருக்கும், சைனா ஃபுல்லாக இருக்கும், வேற எங்கே இலங்கை பார்த்தீங்கன்னா நமக்கு குறுகிய நிலை எல்லைன்னா இந்த பக்கம் கிட்டத்தட்ட 106 கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஸோ 106 கிலோமீட்டர் தான் குறுகிய நிலை எல்லை. எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். ஸோ இப்போ அதிகமான நிலை எல்லை அப்படின்னா பங்களாதேஷ் நம்ம சொல்லிட்டோம், கிட்டத்தட்ட 4156 கிலோமீட்டர். ஸோ அடுத்த கொஸ்டின் வரும்னு பார்க்குறேன், பார்க்கலாம். அப்போ குறுகிய நிலை எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறதுனா ஆப்கானிஸ்தான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். பாருங்க, தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கொஸ்டின் நமக்கு பாக்ஸ் கொஸ்டினாகவே அமைஞ்சிருக்கு. இதுவுமே பாக்ஸ் தான். சரியா? அப்போ பாக்ஸு புக் பேக்குமே கொஞ்சம் தரவாக நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அப்படிங்கிறது தான் நமக்கு சரியான ஆன்சர். ஏன்னா நமக்கு தெரியும் ஹிஸ்டாரிக்கல் பூகோள ரீதியாக சணல் எந்த மாநிலத்தில் அதிகமாக விளையுதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் தான் நமக்கு அதிகமாக விளையுது. ஸோ அங்கே தான் சணல் வாரியத்தோட தலைமையகமும் வச்சுருக்காங்க. அப்போ மேற்கு வங்காளத்தின் தலைமையகம் எது? கொல்கத்தா அப்படிங்கிறது தான் நமக்கு சரியான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம், பின்வருவனவற்றில் சரியானது எது அப்படின்னு பாருங்க. தீபகற்ப பீடபூமி தக்கான பீடபூமியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. ஆமாம் தானே? ஸோ தீபகற்ப பீடபூமினாலே நமக்கு இங்கே வந்துடும்.
அகைன் மேப் வரைகிற பாருங்க. ஸோ தீபகற்ப பீடபூமினா இது தீபகற்ப பீடபூமி இரண்டாக பிரிக்கக்கூடிய என்னன்னு நமக்கு தெரியும், விந்திய மலை, அதில் விந்திய நர்மதா நதி, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ மத்திய உயர்நிலங்கள், இது தக்கான பீடபூமி தான் தீபகற்ப பீடபூமி சொல்லுவோம். அதில் ரெண்டு இருக்குது. அந்த தீபகற்ப பீடபூமியில தான் என்ன அமைஞ்சிருக்கு? தமிழ்நாடு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது சரிதான். சரி, ரெண்டாவது பாருங்க, இப்பகுதி கிரிட்டேஷியஸ் காலத்தில், சரியா, இப்பகுதி கிரிட்டேஷியஸ் காலத்தில் பிரிந்து சென்ற கோண்ட்வானா நிலப்பகுதியில் உருவான ஒரு பகுதியாகும். ஆமாம், இது கோண்ட்வானா நிலப்பகுதியிலிருந்து உருவான பகுதி தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது சில 135 மில்லியன் ஆண்டுகள் உண்டா அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. நமக்கு அந்த காலங்கள் தேவையில்லை. சரியா? அப்போ கிரிட்டேஷியஸ் காலத்தில் கோண்ட்வானா நிலப்பகுதியிலிருந்து பிரிவான ஒரு பகுதி தான் தமிழ்நாடு, அதாவது தீபகற்ப பீடபூமி அப்படிங்கிறது. ரெண்டுமே சரிதான். அப்போது காரணம் சரியான வாக்கியம், அப்புறம் என்னது, ரெண்டுமே இரண்டும் சரி, கூற்று காரணம் ரெண்டும் சரின்றதான் நமக்கு சரி. அடுத்து பாருங்க, பொறுத்துக மலை வாழிடங்கள் மாநிலம், எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த மலை வாழிடங்கள் இருக்குது அப்படின்றது பார்க்குறோம். முசோரி, சரி, சிம்லா நமக்கு தெரியும், இமாச்சல பிரதேசோட தலைநகரம் தான் சிம்லான்னு தெரியும். ரைட், அப்போ அது இமாச்சல பிரதேச. மூணாறு பாருங்க, கேரளா. சரியா? நமக்கு எல்லா ஆப்ஷனுமே தெரியலைனாலும் தெரிஞ்ச ஆப்ஷனை வச்சு மேட்ச் பண்ணி பாருங்க. சரியா? அப்போ சிம்லா வந்து ரெண்டுக்கு வந்து ஒன்று எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் நமக்கு ஒன்று இருக்குது. சரியா? அதே மாதிரி மூணாறு தமிழ் கேரளா ரெண்டு எங்கே இருக்குன்னு பாருங்க, ரெண்டு. சூப்பர். அடுத்து பாருங்க, டார்ஜிலிங் மேற்கு வங்காளம் நல்லாவே தெரியும். ஸோ ஆப்ஷன் சிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ நாலு ஆப்ஷனுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா எந்த ஆப்ஷன் கரெக்டாக உங்களுக்கு தெரியுதோ அதை வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு ஆப்ஷன் கரெக்டாக வந்துடும். சரி, ரைட். அடுத்து பாருங்க, தெகிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? இதுவுமே ஒரு பாக்ஸில் வந்திருக்கும். சரியா? பக்ராநங்கல் அணை, தெகிரி அணை, எல்லாமே ஒரு 10-15 அணைக்கட்டுகள் அந்த ஆறு எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது அப்படின்றது நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதையுமே பாருங்க. ஸோ தெகிரி அணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே கட்டப்பட்டது? பாகீரதி நதியோட கட்டப்பட்டது. பாகீரதி நதினா கங்கையோட அப்போ அது என்ன சொல்றது, கங்கையை உருவாகக்கூடிய இடத்துல அதோட பேர் பாகீரதின்னு சொல்லுவோம். கங்கை நதியோட தொடக்க, அதாவது ஆரம்பிக்கப்பட்ட அந்த இடத்துல அதோட பேர் பாகீரதின்னு சொல்லுவோம். சரி, இதுதான் உயரமான அணைன்னு கூட சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் தெகிரி அணை. ஸோ அப்போ கோசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீகாரில் வரும். நர்மதை நமக்கு தெரியும், மேற்கு மகாராஷ்டிரா, அதெல்லாம் கிருஷ்ணா ஆந்திர பிரதேசம் வரும், அதெல்லாம் இல்லை. சரியா? ரைட்னா இது ஹிஸ்ட்ரியில் கொஞ்சம் சொல்லாம மாட்டேன், அதனால தான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், 1793இல் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? இதிலே ரெண்டு குழப்பங்கள் உங்களுக்கு வரலாம். ஒன்று வெறும் திராவிட மகாஜன சபைன்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்னு வரும். சரியா? அது அப்படி இருக்குங்க. ஸோ இந்த திராவிட மகாஜன சபை எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1791, அடுத்த 2 வருஷத்தில் ஆதி திராவிட மகாஜன சபை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ திராவிட மகாஜன சபை யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர்.
அடுத்து இவர் யார்? ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்னா ரெட்டைமலை சீனிவாசன் அப்படிங்கிறது தான் சரியானது. ஸோ ரெண்டையுமே குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வருஷத்தை பார்த்துக்கோங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஆதி திராவிட மகாஜன சபை ஆரம்பிச்சிருக்காங்க. சரியா? ரைட், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எந்த மாதத்தில் சித்திரை பட்டம் விதைகள் விதைக்கப்படுகிறது? நமக்கு சித்திரை திருவிழா எப்போ கொண்டாடுவோம்? ஏப்ரல் 14 தான். ஸோ ஏப்ரல் மே மாதங்கள் அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரிங்களா? ஜனவரி பிப்ரவரிலாம் கிடையாது, ஜூலை ஆகஸ்ட் எல்லாம் கிடையாது. அப்போ சித்திரை பட்டம் எந்த மாதத்தில் பயிர் விதைகள் விதைக்கப்படுகிறது அப்படின்னா ஏப்ரல் மே. நம்ம ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தான் சித்திரை 1 ஆரம்பிச்சோம். அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரி, மேட்டூர் அணை எந்த ஆற்றின் மேல் கட்டப்பட்டுள்ளது? தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே தெரியும். மேட்டூர் அணை எந்த ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. நாட்டில் அதிக காற்றாலைகள் நிறுவப்பட்ட மாநிலம் எது? அதிக காற்றாலைகளில் முதலிடம் வந்து தமிழ்நாடு தான். அதுலேயும் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெருங்குடி முப்பந்தல் பகுதி தான் அதிக காற்றாலை பண்ணைகள் நிறுவப்பட்ட மாநிலம். ஸோ தமிழ்நாடு என்பதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, பொறுத்துக. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் எலக்ட்ரானிக்ஸ் சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் அப்படின்றது சரியாக அமைந்திருக்கிறது. சரியா? 2. ஆசியாவின் டெட்ராய்ட் நம்ம சென்னை தாங்க. சரியா? இது ஆசியா டெட்ராய்ட்னு பார்த்தீங்கன்னா ஏன் டெட்ராய்ட்னு சொன்னீங்கன்னா அதிகமான வாகன உற்பத்தி ஆலைகள்லாம் சென்னையில் இருக்கின்றனால தான் டெட்ராய்டு அப்படின்னு சொல்கிறோம். Right, okay. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். சரிங்களா? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்னது? கோயம்புத்தூர். அதே மாதிரி இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை. ஸோ இதில் இப்போ தற்பொழுது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அகமதாபாத்னு சொல்கிறாங்க. எந்த ஆப்ஷன் இருக்கோ நீங்கள் அதை மட்டும் மும்பையா அகமதாபாத்தா இதெல்லாம் மேட்ச் பண்ணுங்க. சரி, அப்போ இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் பெங்களூர் முதல் ஆப்ஷன் 2ல் இருக்குது. அடுத்து பாருங்கள், ஆசியாவின் டெட்ராய்ட் ஆப்ஷன் சி ரெண்டாவது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியான ஆன்சர். ரைட், அடுத்து பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? சரியா? கூற்றுகளில் என்ன சரியானது அப்படின்னு பார்க்குறோம். கர்நாடகாவின் குடகுமலையில், சரிங்களா, கர்நாடகாவின் குடகுமலையில் உள்ள தலைக்காவிரியில் காவிரி நதி உற்பத்தி ஆகிறது. ஆமாம், ஸோ இது கரெக்டு தான். கிருஷ்ணா நதியில் ஒகேனக்கல், ஆமாவா? கிடையாது. இது வந்து காவிரியில தான் ஒகேனக்கல் இருக்கு. ஸோ இந்த கூற்று தவறு. சரிங்களா? அடுத்து பாருங்க, காவிரி தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுகிறது. சரிதான். சரியா? தட்சிண கங்கான்னு சொல்றோம் இல்லையா? ஸோ தட்சிண கங்காலும் சரி, தென்னிந்தியாவின் கங்கை என்றாலும் சரிதான். சரியா? அடுத்து பார்க்கணும், இமயமலையில் உற்பத்தி ஆகும் ஆறுகள் வற்றாத ஆறுகள். சரியா? இமயமலையில் உற்பத்தி ஆகும் ஆறுகள் வற்றாத ஆறுகள். சரி, இது உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். சரி, கடைசியில் கேட்கலாம். சரி, அப்போ என்னது? 1 3, சரி 2 தான் தவறு. அப்போ இதெல்லாம் சரி. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி.
ரைட். இந்தியாவில் நீண்ட எல்லைகளை இரண்டு தான் நம்ம போன வருஷம்ல இதே கேட்டால் குறுகிய நிலையிலன்னு பார்த்தோம். அதுக்கு மேப் வேறு வரைஞ்சிட்டோம். சரி, இந்தியா நீண்ட எல்லைகளை எதனுடன் கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தோட தான் கொண்டிருக்கிறது. அப்போ நீண்ட எல்லையை எங்கே கொண்டிருக்கு? வங்கதேசத்தில். கிட்டத்தட்ட 4 5 6 நடுவில் 1 போட்டுக்கோங்க. சரியா? 4 5 6 1 போட்டிங்கன்னா இவ்வளோ கிலோமீட்டர். சரியா? கிட்டத்தட்ட 4156 கிலோமீட்டர் நில எல்லையை வங்கதேசத்துடன் பகிர்ந்து கொண்டுள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையை பிரிக்கும் குறுகிய மற்றும் ஆழமற்ற கடலின் பெயர் என்ன? சரிங்களா? ஸோ நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்தியா இங்கே இருக்குது, இலங்கை இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரியா? இந்த இடத்துல நமக்கு ரெடி ராமேஸ்வரம் போகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது என்ன, மேலே இருக்கிறது என்ன அப்படின்றது தெரியும். சரியா? மன்னார் வளைகுடாவா பாக் நீர்ச்சந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக் ஜலசந்தி தான் நமக்கு இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கிறது. ஸோ அப்போ கீழே இருக்கிறது பாக் ஜலசந்தி வரும், மேலே மன்னார் வளைகுடா, சாரி கீழே தான் மன்னார் வளைகுடா, மேலே தான் பாக் ஜலசந்தின்னு வரும். ஸோ அதுதான் இந்தியா மற்றும் இலங்கையை இரண்டாக பிரிக்கிறது. சரியா? சாரி. பின்வரும் ரேகைகளில் இந்தியாவின் வழியே செல்லும் ரேகை எது? சரியா? இந்தியாவின் வழியே செல்லும் ரேகை எது? இதையுமே நம்ம மேப் போட்டே பார்க்கலாம். சரியா? சரி, இந்த மாதிரி இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகை வரும். சரியா? இது 0 டிகிரி. சரியா? பூமத்திய ரேகை. இப்போ இந்தியா வழியாக எந்த ரேகை செல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவை சரிசம பாகங்களாக பிரிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எது வழியாக போகுது? ரான் ஆஃப் கட்ச் வழியாக போகும்னு சொல்லுவோம். சரி, இப்போ இது மேலே என்ன கீழே என்னன்றது குழப்பம் நமக்கு நல்லாவே இருக்கும். மகர ரேகை கடக ரேகை அப்படின்ற குழப்பம் நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஷார்ட்கட் பார்த்துக்கோங்க. மேலே கடவுள் கீழே மக்கள் வச்சுக்கோங்க. அப்போ மேலே கடவுள்னா மேலே கடக ரேகை, கீழே மக்கள்னா மகர ரேகை. ஸோ அப்போது 23 டிகிரி சொல்கிறோம் இல்லையா? இந்த 23 டிகிரி மேலே கடவுள் கடக ரேகை தான் இந்தியா வழியாக பாயக்கூடிய என்ன சொல்கிறோம் செல்லும் ரேகை தான். ஸோ அப்போ என்னது? கடக ரேகை தான் இந்தியா வழியாக பாயக்கூடிய, அதுவும் கரெக்டாக 23 டிகிரி கடக ரேகை. சரியா? இந்தியாவை இரண்டாக பிரிக்கக்கூடியது. ஸோ இதுக்கு மேலே இருக்கிற எல்லாமே நமக்கு என்ன வரும்? கடக ரேகை தான் வரும். சரியா? அடுத்து பாருங்க, 2011 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டின் பாலின விகிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 940 பெண்களுக்கு 1000 ஆண்கள். இதுதான் கரெக்டு. சரியா? வேறு 1000 பெண்கள் 1000 ஆண்கள் இது கிடையாது. அது 1036னா அதுவும் கிடையாது. சரியா? அப்போது நாட்டின் பாலின விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? 940 பெண்களுக்கு 1000 ஆண்கள் அப்படின்னு தான் சரியான ஆன்சர்.
ரைட், கடைசியாக பார்க்கலாம். நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். சரிங்களா? உத்தரப்பிரதேசம். இதில் இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? இதில் இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா, அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம். சரியா? மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வேற, மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம், பாப்புலேஷன் டென்சிட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அடர்த்தி அண்ட் டென்சிட்டி கேட்டாங்கன்னா அது பீகார். சரிங்களா? ஸோ அந்த வேர்ட்ஸ்லேயே டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை கரெக்டாக நம்ம நோட் பண்ணிக்கணும். அப்போ டென்சிட்டியாக, அதாவது அடர்த்தியாக மக்கள் தொகை அப்படின்றத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ அப்போ மக்கள் தொகைனா உத்தரப்பிரதேசம், டென்சிட்டி அடர்த்தின்னு கேட்டாங்கன்னா பீகார். ஸோ நம்ம இன்னைக்கு புவியியல் இருக்கக்கூடிய அந்த 2022 2023 இருக்கக்கூடிய அசல் வினாத்தாளை வந்து நம்ம இன்னைக்கு அனலைஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரைட், இப்போ நம்ம 33 கொஸ்டினை பார்த்தாச்சு. இதில் நான் 27 கொஸ்டினில் தக்ஷின் கங்கா அப்படின்னு சொல்கிறேன். சாரி, தக்ஷிண கங்கா அல்லது விருத்த கங்கா அப்படின்னா கோதாவரி தான் சொல்லுவோம். ஸோ அப்போ தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னா காவேரி அப்படிங்கிறது சரியான ஆன்சர் தான். தென்னிந்தியாவின் கங்கைன்றது காவேரி தான். சரியா? அதை மட்டும் பார்த்துங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் ஒரே வற்றாத ஜீவன். நம்ம இதில் பார்த்தோம் இல்லையா, இமயமலையில் உற்பத்தி ஆகும் ஆறுகள் எல்லாமே வற்றாத ஆறுகள் சொன்னோம். ஸோ தென்னிந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரே வற்றாத ஜீவனை எதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் முக்கியமாக பதிவிடுங்க. சரியா? நன்றி.